அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாட்களிலேயே மிக சிறந்த நாளான ஜும்மா நாள் இன்று. இந்த நாளின் முழு ரஹ்மத்தும் பரக்கத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் எனவும் துவா செஞ்சுக்கிறேன். இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய ஒவ்வொரு நொடியும் அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருட்கொடைகள், நமக்கு கொடுத்த வாய்ப்புகள், அந்த ஒவ்வொரு நொடியும் நமக்கு சாதகமான முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நமக்கு சாதகமான முறைனா என்னது? இந்த உலக வாழ்க்கையும் நல்லபடியாக இருக்கணும். மறுமை அது மிக முக்கியம். மறுமைக்கு நாம் என்ன சேர்த்து வைக்கிறோம்? நம்மால் முடிஞ்ச அளவுக்கு என்ன அதிகமாக அமல்கள் செய்ய முடியுமோ அந்த அமல்களை செஞ்சு மறுமைக்காக நம்ம சேர்த்து வைக்கணும். ஏன்னா எப்போ யாருக்கு டைமு சொல்லிட்டு சொல்ல முடியாது. ஏன்னா வயசாயிட்டு தான் மவுத்து அந்த மாதிரிலாம் இல்லை, எல்லா நேரத்துலையும் நம்மளுக்கு வரலாம். எப்போவுமே அதற்கு நம்ம தயார் நிலையில் இருக்கணும். ஏன்னா அல்லாஹ் குறித்து வச்சுட்டான்ல, இவங்களுக்கு இந்த நாளில் இந்த நேரத்தில் மவுத்து வரும் சொல்லிட்டு அவங்களுக்கு சொல்லிட்டு குறிக்கப்பட்ட அந்த கரெக்டாக அந்த நேரத்தில் ஒரு நொடி கூட தாமதம் ஆகாமல் கண்டிப்பாக அந்த காரியம் நடக்கும். அதற்குள்ளே நாம் சரியாக இருக்கணும். ஏன்னா நமக்கு இந்த டேட்டுன்னு தெரிஞ்சிச்சுன்னா நாம் செய்வோம், இவ்வளோ டைம் இருக்கே அப்படின்ட்டு. நமக்கு எதுவுமே தெரியாது. நிரந்தரம் இல்லாத ஒரு உலகத்தில் நாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்மால் முடிஞ்ச அளவுக்கு அதிக அமல்களை செஞ்சு மறுமைக்கு சேர்த்து வைக்க வேண்டும். அப்போ மறுமைக்காக தான் வாழணுமா, இந்த உலகத்தில் நம்ம எதுவுமே அனுபவிக்கக்கூடாது அப்படி கேட்டால் தாராளமாக அனுபவிக்கலாம். நாம் அனுபவிக்கணும் என்ற ஒரு காரணத்துக்காக தான் அல்லாஹ் இந்த உலகத்தில் சகல வசதிகளை ஏற்படுத்தி தந்து அது எல்லாத்தையும் நமக்கு வசப்படுத்தி தந்திருக்கிறான். ஆனால் இந்த உலக இன்பத்தில் மூழ்கிட்டு மறுமையை மறந்துடக்கூடாது. மறுமையை எப்போவுமே நமக்கு ஒரு ஓரத்தில் இருந்துக்கிட்டே இருக்கணும். மறுமை பற்றிய ஒரு பயம், மௌத்தை பற்றிய ஒரு பயம். அதனால் அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு நாளும் உங்கள் பொழுது இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ நமக்கு எப்படி ஒவ்வொரு நொடியும் நமக்கு அல்லாஹ் கொடுத்த வாய்ப்புகள் சொல்கிறோம்ல, அது போல் இந்த ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய ஜும்மா தினமும் நமக்கு கொடுத்த வாய்ப்பு தான். ஏன்னா அந்த நாளில் நம்ம மற்ற நாட்களில் செய்யும் அமல்களை விட அதிகமான கூலிகள் கிடைக்கும். வாரம் முழுக்க நிறைய பேருக்கு சரியாக அமல்கள் செய்ய முடியாது. அப்போது நிறைய இந்த ஒரு நாட்களில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய அமல்களை செஞ்சு சரியாக பயன்படுத்தி கொள்ளும்போது அந்த வார கணக்கில் நம்ம எவ்வளோ நன்மைகள் அதாவது செய்கிறோமோ அதை விட பல மடங்கு இந்த ஒரு நாளை நமக்கு கிடச்சிரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதிகமான துவாக்களை செய்யுங்க. துவாக்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாக தௌபா செய்யணும், செலவாத் ஓதணும், பொதுவான துவாக்களை ஓதணும் ஜும்மா நாளில். ஏன்னா இந்த நாளை நம்ம கேட்குற துவாக்களும் அங்கீகரிக்கப்படும். அதனால் இந்த நாளை ஒரு நாளும் விட்டுடாதீங்க. உங்களுக்கு என்னெல்லாம் கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருக்கோ அது எல்லாத்தையும் இந்த ஒரு நாளில் அல்லாஹ்விடம் கேட்டு தீர்த்து கொள்ளுங்கள். சரியான துவாக்களை ஓதி நம்ம துவா செய்யும் போது நிச்சயமாக நம்முடைய எல்லா பிரச்சனைகளும் ஒரு நாளில் தீரும். இன்னைக்கு நான் ஒரு சிறந்த நான்கு ரப்பனா துவாக்களை சொல்ல போகிறேன். நான்கு துவாக்களுமே மிக மிக சிறந்த துவாக்கள். பொதுவாக நீங்கள் எல்லா நாட்களையும் இதை ஓதிட்டு வரலாம்.
இன்னைக்கு அசருக்கு பிறகு ஓதும்போது இன்ஷா அல்லாஹ் சீக்கிரமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். உங்களுடைய ரிசுக்கில் பரக்கத் ஏற்படும். ஒரு சந்தோஷமான பரக்கத்தான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். நோய் இருந்தால் அதை நீங்கும், ஆரோக்கியம் கிடைக்கும். கடனால் வறுமையால் கஷ்டப்படுறவங்களுக்கு அதற்கான ஒரு வழியை அல்லாஹ் நிச்சயமாக காமிப்பான். சரியாக வேலை இல்லை, வருமானத்தில் பரக்கத் இல்லை, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தால் அந்த நிலைமையும் மாறும். எல்லாமே மாறும். பெரிய ஒரு ஹாஜத் நிறைவேற வேண்டியிருந்தால் அதையும் நிறைவேற்றி தருவான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. இந்த நான்கு துவாக்களை கொண்டு இன்னைக்கு நீங்கள் உதவி செஞ்சு பாருங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லா காரியமும் கைகூடி வரும். ஏன்னா இந்த துவாக்களின் சிறப்பு அப்படி. நான்கு துவாக்களுமே அல் குரான்ல இருக்கிற துவாக்கள், நபிமார்கள் ஓதிய துவாக்கள். இந்த துவாவிற்கு என்ன சிறப்புனா, இதை ஓதியவுடன் அல்லாஹ் அவ்வளோ பெரிய அந்தஸ்தை அவங்களுக்கு கொடுத்தான். அவ்வளோ உதவியை உடனடியாக இறக்கினான். உடனடியாக பலன் கொடுக்கக்கூடிய துவாக்கள், மிக மிக சிறந்த துவாக்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இது மனப்பாடமாக தெரிஞ்சிருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எழுதி வச்சுட்டு நீங்கள் பார்த்து கூட இன்றைக்கி ஓதிக்கலாம். முதல் துவா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா. சுலைமான் நபியை பற்றி உங்களுக்கு தெரியும். நபிமார்களிலேயே வசதியாக வாழ்ந்தவர்கள். அதற்கு காரணம் அவர்கள் கேட்ட இந்த ஒரு துவா தான். ரப்பிக்ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா யம்பகி லி அஹதிம் மின் பஅதி இன்னக அன்தல் வஹாப். யா அல்லாஹ், என்னை மன்னித்து விடு, யாருக்குமே வழங்காத ஒரு அரசாட்சியை எனக்கு நீ வழங்கு, நீயே பெருங்கொடையாளி ஆவாய் அப்படின்னு அல்லாஹிடம் அவங்க கேட்குறாங்க. முதல்ல மன்னிப்பை கேட்குறாங்க. பிறகு என்ன கேட்குறாங்க? அவங்க அரசாட்சியை கேட்குறாங்க. இது வரைக்கும் யாருக்கும் நீ தந்திருக்க கூடாது, எனக்கு தரக்கூடிய அரசாட்சி, அப்படிப்பட்ட ஒரு அந்தஸ்தை எனக்கு கொடு சொல்லிட்டு அல்லாஹிடம் கேட்டு கடைசியாக என்ன சொல்கிறாங்க? அல் வஹாப், நீ பெருங்கொடையாளி அப்படின்னு கேட்குறாங்க. அல் வஹாப் என்ற பெயர் மிக மிக சிறந்த ஒரு பெயர். கஷ்டம் பிரச்சனைகள் வரும்போது எந்த ஒரு பெயரை கொண்டு நீங்கள் துவா செய்யும் போது அந்த கஷ்டம் வறுமை எல்லாமே நீங்கும். அல் வஹாப் சொல்லிட்டு என்ற பெயரை கொண்டு இந்த துவாவில் கேட்குறோம். அடுத்ததாக முதல் வரியை ரப்பிகு ஃபிர்லி சொல்லிட்டு கேட்குறோம். என்ன மன்னிச்சிரியா அல்லா சொல்லிட்டு பாவ மன்னிப்பை கொண்டு துவா செய்கிறோம். மிக சிறந்த ஒரு துவா. இந்த துவாவை இன்னைக்கு நீங்கள் ஓத ஆரம்பிங்க. ரெண்டாவது துவா கௌஃபாசிகள் ஓதிய துவா இது. ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்மத்தவ் வஹய்யு லனா மின் அம்ரினா ரஷதா. எங்கள் இறைவனே, உன்னுடைய தனிப்பட்ட அருளை எங்களுக்கு வழங்குவாயாக, எங்கள் செயல்களை ஒழுங்குபடுத்தி தருவாயாக. அல்லாஹ்வின் நல்லடியார்கள் இவர்கள், கௌஃபாசிகள் அப்படின்னு இருக்கும். க சூரா கௌஃபை நீங்கள் எடுத்து பாருங்கள், அவங்களோட வரலாற்று மிக அழகாக இருக்கும். ஒரு முறை படித்து பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கிங்க. ஒரு நாடு இருக்குது, அந்த நாட்டோட அரசன் மக்கள் எல்லாமே இந்த ஏகத்துவ கொள்கைக்கு எதிராக இருக்கிறாங்க, ஷிர்கு வேலை செய்கிறாங்க. இந்த நல்லடியார்கள் மட்டுமே அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹ் மட்டுமே இறைவன் அப்படி சொல்லிட்டு. அப்போ அந்த ஊரில் அவங்களுக்கு சேஃப்டி இல்லை. ஏன்னா எந்த நேரத்துலையும் அவங்கள கொன்னுடலாம். அதுக்காக தான் முயற்சிகள் நடக்குது. அவங்களுக்கு எந்த ஒரு வழியும் இல்லை, உதவியும் இல்லாமல் ஒரு குகை கிட்ட வந்து இந்த ஒரு துவாவை ஓதுறாங்க. அல்லாஹ்வின் தனிப்பட்ட அருளை கேட்குறாங்க. எப்படி அல்லாஹ் உதவி செஞ்சால் அந்த குகையில் அவங்கள தூங்க வைக்கிறான். முந்நூறு வருடங்களுக்கும் அதிகமான எண்ணிக்கையில் தூங்க வைக்கிறான்.
அதுக்கப்புறமா அவங்க எழுந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியாது அத்தனை வருஷம் நம்ம தூங்கணும்னு சொல்லிட்டு. பிறகு எழுந்திருக்கிறாங்க. அந்த நாட்டோட அந்த அரசன் மாறுறான். அந்த அப்போ இருக்கிற அந்த அரசன் நல்ல ஒரு அரசன், நல்லாட்சியாக இருக்குது. இந்த விஷயத்தை இவங்க எல்லாம் கேள்விப்பட்டு அந்த ஊரே ஏகத்துவ கொள்கைக்கு மாறுறாங்க, அல்லாஹ் ஒருவனே சொல்லிட்டு. இவங்களுக்கு பெரிய ஒரு அந்தஸ்து கிடைக்குது அந்த ஊர்லேயே. ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறாங்க, ஊரே எதிராக நிற்கிது. அடுத்த கட்டம் என்ன நடக்குது? அந்த ஊரே கொண்டாடுற அளவுக்கு அல்லாஹ் ஆக்கிட்டான். மிக சிறந்த ஒரு விஷயம். அல்லாஹின் அருள் நமக்கு கிடைச்சாலே போதும். இதில் தனிப்பட்ட அருளை கேட்குறோம். அப்போ அந்த ஸ்பெஷலான அருள் நம்முடைய எல்லா பிரச்சனைகளையும் நீக்கும். இது எல்லா நேரத்திலும் நீங்கள் ஓதலாம். அடுத்து மூன்றாவது துவா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா இது. ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். என் இறைவா, எனக்கு நீ வழங்கும் நன்மையில் தேவையுள்ளவனாக நான் இருக்கின்றேன். இந்த ஒரு துவாவை அவங்க காலையில் ஓதுறாங்க. அன்னைக்கு சாயங்காலமே என்ன நடக்குது? அவங்களுக்கு திருமணத்துக்கான ஒரு நல்ல சாலிகான துணை கிடைக்குது, இருக்கிற ஒரு வீடு கிடைக்குது, வேலை கிடைக்குது. எதுவுமே இல்லாமல் நிற்கிறாங்க அவங்க. எல்லாத்தையும் அல்லாஹ் தருறான், ஒரே நாளில் தரான். மிக சிறந்த ஒரு துவா. இந்த துவாவை நீங்கள் மூன்று பெரிய காரணத்துக்காக தாராளமாக ஓதலாம். தொடர்ந்து ஓதும்போது கண்டிப்பாக பலன் கிடைக்கும். முதல் காரியம், திருமணம் ஆகாமல் இருப்பாங்க, தள்ளி போய்கொண்டே இருக்கும் பார்த்தீங்களா. அவங்க இதை தொடர்ந்து ஓதிட்டு வரும்போது இன்ஷால்லா சாலிஹான நல்ல ஒரு துணை கிடைக்கும். அடுத்த ரெண்டாவது விஷயம், வேலை இருக்காது, வேலை இருந்தும் சரியாக வருமானம் இல்லாமல் இருப்பாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஒரு பரக்கத்து இல்லாமல் இருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த ஒரு துவா ஓதிட்டு வரும்போது இன்ஷால்லா சிறந்த வேலை கிடைக்கும். வேலை இருந்தால் அந்த வருமானத்தில் பரக்கத் ஏற்படும். மூன்றாவது காரணம், எல்லாத்துக்கும் இருக்கிற ஒரு ஆசை வீடு, சொந்த வீடு நமக்கு அமையணும் சொல்லிட்டு சொந்த வீடு சொல்லிட்டு நியத்து வச்சுட்டு ஓதிட்டு வரும்போது இன்ஷால்லா சொந்த வீடு அமையும். இந்த மூன்றுமே நமக்கு இந்த உலகத்துல மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயங்கள். இந்த மூன்றுமே இந்த ஒரு துவாவின் மூலமாக கிடைக்கும். ரொம்ப ஷார்ட்டான துவா, ஆனால் பலன்கள் ரொம்ப பெருசாக இருக்கும். அடுத்து நான்காவது ரப்பனா துவா. இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக ஓதி வந்துள்ளார்கள். ரப்பனா ஆத்தினா ஃபித் துனியா ஹஸனத்தவ் வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தவ் வகீனா அஸாபன்னார். எங்கள் இறைவனே, இந்த உலகத்தில் எங்களுக்கு நன்மையை வழங்குவாயாக, மறுமையிலும் நன்மையை வழங்குவாயாக, மேலும் நரக நெருப்பின் வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த மூணு துவாவுமே இந்த உலக வாழ்க்கைக்கான துவா. இந்த உலக வாழ்க்கையில் நமக்கு ஏற்பட எல்லா சிரமங்களையும் அது போக்கும். ஆனால் இந்த நான்காவது துவாவை பொறுத்த வரைக்கும் இந்த உலக வாழ்க்கையிலும் நமக்கு சிறப்பாக வாழலாம், மறுமையிலும் சிறப்பாக வாழலாம், நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை அதிகமாக தம் வாழ்நாளில் ஓதி வந்துள்ளார்கள். இப்போ நம்ம பார்த்துருக்கிற இந்த நான்கு ரப்பனா துவாக்கள் நான்குமே மிக பவர்ஃபுல்லான துவாக்கள். ஒவ்வொரு துவாவையும் நீங்கள் தனித்தனியாக எடுத்து ஓதி வந்தாலே நல்ல பலன் கிடைக்கும், உடனடியாக பலன் கிடைக்கும். நான்கையும் சேர்த்து ஓதும்போது சொல்லவே வேணாம். அதுவும் எந்த நாளில் ஓதுறோம்? ஜும்மா நாளில் ஓதுறோம். நம்முடைய துவாக்கள் தடையில்லாமல் நிறைவேறக்கூடிய சிறப்பான இந்த நாளில் ஓதுறோம். அசருக்கு பிறகு ஓதுங்க. அசர் டு மஹ்ரிப் அந்த நேரம் மிக சிறந்த நேரம்.
அந்த கபூலாகக்கூடிய அந்த நேரம் அந்த நேரத்தில் தான் இருக்குது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் குறைவான நேரம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஒரு வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கான நாள் நம்ம கிட்டே இருக்குது. அல்லாஹ் நமக்கு இந்த வாய்ப்பை தந்திருக்கிறான். எத்தனையோ கஷ்டங்கள் பிரச்சனைகளோட இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. இந்த நான்கு ரப்பனா துவாக்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்யும். இதை கொண்டு அல்லாஹ்விடம் உதவி தேடி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் இன்னைக்கு ஒரு நாளில் ஒரு முடிவு கிடைக்கும். ஒருவேளை இன்னைக்கே எதுவுமே முடிவு கிடைக்கலனா கூட மனசுல ஒரு சந்தோஷம் வரும். உங்களுக்கு மனசுல அல்லாஹ் ஒரு வழியை காமிப்பான். கண்டிப்பாக இதுலேருந்து நம்ம மீண்டு வந்துருவோம் சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை உங்களுக்கு பிறக்கும். அந்த நம்பிக்கை உங்ககிட்ட வந்தாலே வரக்கூடிய வாரங்களில் உங்கள் கஷ்டங்கள் தீரப்போகுது அப்படின்னு நினச்சிக்கிங்க. ஒவ்வொரு ஜும்மாவையும் சரியாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளும்போது இன்ஷா அல்லாஹ் உங்களை எல்லா கஷ்டங்களும் தீரும். உங்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் நீங்களும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.